நேற்று பாமடம் ஆ இருக்கட்டும், பழத்தெல்லாம் கூட ஆச்சு. ஆ சரி,
எப்படி தவம் இருக்கிறான் தெரியுமா?
எப்படி தவம் இருக்கிறான்?
அரணை நல்ல அரணை என்ற அர்த்தம், சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி பகவானை நோக்கி அல்லோ நோக்கி அல்லோ
பகவானை நோக்கி பகவானை நோக்கி
அந்த ஈஸ்வரனை நோக்கி அல்லோ அவன் இருந்து தவம் செய்து வாரா. அந்த வல்லரக்க ராஜமன்னன் அவன் கடவுளை தான் நோக்கி அல்லோ ஆதி கடவுளை தான் அவன் கடிய தவம் செய்வாரா.
கடவுளை நோக்கி கடவுளை நோக்கி
ஆண்டவனை எண்ணி வல்லரக்க ராஜமன்னன் அரணே அரணே என்று சொல்லி அருண் தவசு செய்து வருகிறான்.
ஆமா. ஆஹா,
சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தான்.
தவம் இருக்கிறான்.
பகவானை எண்ணி பார தவம் செய்து வருகிறான் ஐயா.
அப்படியே தலைகளை நிற்கான், பாப்பாலாம் தூங்குதான்.
தலைக்கு நிக்கணும். ஆஹ் தவம் இருக்கிறன்னு சொல்லி அன்ன ஆகாரத்தையும் மறந்தான்.
ஆமா, சரி, சாப்பிட்டாதான் ஜீவனை பார்க்க முடியாத.
ஒரு வாய் சாப்பாடு கிடையாது. உன் உறக்கத்தையும் மறுத்தான்.
ஆமா,
அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாக புசித்து அப்படி தவம் இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் தவம் இருந்தானா?
ஆ புடிச்சு ஆ நேரத்திலே இல்லையா?
இல்ல ஒரு வாரம் ஒரு மாதம் தவம் இருந்தானா?
ஆஹா, ஆ வருடம் ஒண்ணு காணலியா?
ஒரு வருடம் தவம் இருந்தான். ஆனா உடையவனுக்கு காணலையே. இரண்டு நல்ல வருடமாச்சு, அந்த ஈஸ்வரன் வரவும் இல்லை.
ஆண்டவன் வரவும் இல்லை.
முங்கா முங்காம மூணு வருஷம் ஆச்சியா?
முக்கா முக்காம் இருக்கான்.
ஓ முக்கா முக்காம்னு மூணு வருஷம் ஆச்சே.
ஆமா,
முக்கணன் பகவான் வந்தாரா?
ஆஹா, நம்ம ஒரு கிலோமீட்டர்காரன் மனுஷன் வாகனம் வர்றதுக்கு போகணும் போறதுக்கு ஆண்டவன் இல்லையா?
வந்த பாடு தெரியலையா? இல்லல்ல ஆ பகவான் இல்லையா? உருகி உருகி தவம் இருந்தா தான் வருவாரு என்று சொல்லி மூணு வருடமாக தவம் இருந்தா அவனுக்கு ஆண்டவன் வரலன்னு சொல்லி எழுந்திருச்சு போனானா?
ஆமா. ஆ ஆ ஓஹா, நம்ம காரியம் பெருசா வீரியம் பெருசா?
நம்பிக்கை விடக்கூடாது. வீரியமா பெருசு, காரியம் பெருசுன்னா காலையில நாள் விழுந்தாலும் சரி.
காரியம் தான் பெருசா. காரியம் பரவாயில்ல.
ஆமா, அப்போ நான்கு வருடமாக தவம் இருந்தான்.
ஆ
நாளை சிவபெருமான் வரவும் இல்லை.
ஆண்டவனும் வரவும் இல்லை.
அதையும் மீறி தவம் இருக்கக்கூடிய நேரத்திலே அங்கே நான்கு நல்ல வருடம்
ஆ நேரத்திலே
வருடமாச்சே
நாதன் சிவபெருமான்
வரவோவில்லை.
ஐந்து நல்ல
வருடமாச்சே
அந்த ஆரோ
வரவும் இல்லை.
யாரும்
வருடமாச்சு
வருடமாச்சு.
அது நல்ல வருட.